தினமும் நம்ம எல்லாரும் சாமி கும்பிடுவோம். சாமி கிட்ட சொந்த வீடு வேணும், இல்லை எனக்கு இந்த நிறைய கடன் இருக்கு, அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு நான் ஒரு நிலம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதோட சேர்த்து நான் சொல்றதையும் சேர்த்து வேண்டிக்கிட்டீங்கன்னா சீக்கிரமா உங்களோட கனவு நிஜமாகுங்க. ஆமாங்க, நம்மளோட முருகன் இருக்காரு இல்லைங்களா, நம்ம கலியுக வரதனான முருகருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது என்னன்னா திருப்புகழை நம்ம எல்லாரும் பாராயணம் பண்றது அவருக்கு ரொம்ப பிடிக்குங்க. அப்படி சொந்த வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க இந்த திருப்புகழை நீங்க தினமும் பூஜை பண்ணும்போது நீங்க இந்த திருப்புகழை பாராயணம் பண்ணீங்கன்னா கூடிய சீக்கிரத்திலே உங்களுக்கு சொந்த வீடு அமையத்துக்கான யோகம் அதிகமா இருக்குங்க. நீங்க வந்து ஒரு 10 நாள் பண்ணிட்டு என்னடா நடக்கலையே அப்படின்லாம் நீங்க நினைக்கவே கூடாதுங்க. தொடர்ந்து நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. ஒரு மாசத்துலயும் நடக்கலாம், சில பேருக்கு 10 நாள்லயும் நடக்கலாம், சில பேருக்கு 6 மாசத்துல கூட நடக்கலாங்க. ஆனா தினமும் நான் சொல்ற இந்த திருப்புகழை நீங்க பாடுனீங்கன்னா சொந்த வீடு அமையறதுக்கான திருப்புகழ், நம்ம அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழை நீங்க பூஜை பண்ணும்போது தினமும் பாராயணம் பண்ணீங்கன்னா கூடிய சீக்கிரத்திலேயே உங்களுக்கு நம்மளோட கடவுள் வந்து முருகர் அப்புறமா உங்களுக்கு சொந்த வீடு வாங்குறதுக்கும் சொந்தமா நிலம் வாங்குறதுக்கான அருளை உங்களுக்கு தருவாருங்க. அந்த திருப்புகழ் என்னன்னு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுக்குறேன்.